ஜனாதிபதி சட்டத்தரணி என்று கூறிக்கொண்டு போலியாக அலையும் சுமந்திரன் போன்ற அரசியல் தலைவர்கள் அல்ல அவர்கள், தருதலைகள், தரித்திரங்கள். பெண்களால் அடித்து விரட்டப்பட்டவர் தான் இந்த சுமந்திரன் என்பவர். எனவே எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்திலும் நிச்சயமாக பெண்களிடம் செருப்படிப்படுவார் என்பதில் எவ்விதமான மாற்றமும் கிடையாது. சுமந்திரனால் தமிழ் சமூகத்தை வளர்க்க முடியுமா? தமிழ் மண்ணுக்காக பாடுபட முடியுமா? தமிழ் ரத்தம் தமிழ் ரத்தம் என்று கூறி பேசுவதற்குத்தான் அருகதை இருக்கின்றதா என்பதை சாணாக்கியன் இவருக்கும் ஒரு பிரதி அமைச்சர் கிடைப்பதாகவே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் துரதிருஷ்டவசம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் முடிவுகளின் பின்பு யாழ் மாநகர சபையை கைப்பற்றுவது யார் என்ற ஒரு போட்டியாக இருக்கின்றது. இது போட்டியா அல்லது பேராசையா என்று தெரியாமல் இருக்கின்றது. சில அரசியல்வாதிகள் தங்களுடைய எதிர்கால அரசியலுக்காக துரோகிகளோடு கைகோர்ப்பதாகவே நாங்கள் பார்க்கின்றோம். விசேடமாக எதிர்வரும் மாகாண சபை தேர்தலிலே சுமந்திரன் முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிட தயாராகி கொண்டிருப்பதாக ரகசிய தகவல்கள் இருக்கின்றன. எனவே இதற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக டக்ளஸையும் இணைத்துக் கொள்ளுகின்றார்கள். டக்ளஸ் தேவானந்தா என்பவர் யார்? ஆரம்ப காலத்திலே LTT எனும் தமிழீழ விடுதலை புலிகள் கட்சியில் ஒரு அங்கத்தவராக ஆரம்பித்து அதன் பின் அந்த கட்சியிலிருந்து பிரிந்து கட்சிக்கு மாத்திரமல்லாமல் அந்த இயக்கத்துக்கு மாத்திரமல்லாமல் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் ரத்தத்துக்கும் தமிழர்களுக்கும் துரோகம் செய்து தமிழ் மக்களை இன்னலா துன்பத்துக்கு அழைத்து சென்ற ஒரு பாவி. எனவே இவ்வாறான தமிழின துரோகிகளுக்கு நாம் கைகோர்ப்பது சரியா தவறா என்பதை சாதாரண மக்களுக்கு கூட தெரியும். ஆனால் ஜனாதிபதி சட்டத்தரணி என்று கூறிக்கொண்டு போலியாக அலையும் சுமந்திரன் போன்ற அரசியல் தலைவர்கள் அல்ல அவர்கள், தருதலைகள், தரித்திரங்கள். எனவே இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து சமூகத்தை வழிநடத்துவார்களே என்று யாரும் எதிர்பார்த்தீர்களே ஆனால் அதைவிட முட்டாள்தனம் வேறு எதுவும் கிடையாது. வடகிழக்கு என்பது ஒரு தமிழ் மண்ணாகவே நாம் பார்க்கின்றோம். அங்கே தமிழர்களுடைய ஆட்சி இருக்க வேண்டும் என்று அனைவரும் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் சுமந்திரன் அதை எதிர்பார்க்க முடியாது. காரணம், அவர் தமிழராக இருந்தபோது கூட தமிழ் சமூகத்தையோ அல்லது அந்த மண்ணில் தமிழ் மொழி தமிழர்களை வளர்ப்பதற்கு அவர் ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. அதற்கு சிறந்த உதாரணம் அவருடைய மகனை கூட, தான் பெற்றெடுத்த மகன் ஒரு தமிழ் பெண்ணுக்கு திருமணம் செய்து கொடுக்க முடியாத ஒரு அவல நிலை. எனவே தன்னுடைய மகனை கூட தான் சார்ந்த சமூகத்துக்கு திருமணம் செய்து கொடுக்க முடியாத சுமந்திரனால் தமிழ் சமூகத்தை வளர்க்க முடியுமா? தமிழ் மண்ணுக்காக பாடுபட முடியுமா? தமிழ் ரத்தம் தமிழ் ரத்தம் என்று கூறி பேசுவதற்குத்தான் அருகதை இருக்கின்றதா என்பதை அனைத்து தமிழர்களும் சிந்திக்க வேண்டும். கடந்த காலங்களிலே கல்முனையில் நான் நினைக்கிறேன் 2019ஆம் ஆண்டாக இருக்க வேண்டும், 18 அல்லது 19ஆம் ஆண்டளவில் அங்கு இடைப்பெற்ற பிரச்சனை, பிரதேச செயலக தமிழ் பிரிவு பிரச்சனை ஏற்பட்டது கல்முனையில். அப்போது மைத்திரிபால அரசாங்கத்தில் இவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கும் போதே மனோ கணேசோடு அங்கு வந்தபோது அங்கு பெண்களால் அடித்து விரட்டப்பட்டவர் தான் இந்த சுமந்திரன் என்பவர். எனவே எதிர்காலத்தில் யாழ்ப்பாணத்திலும் நிச்சயமாக பெண்களிடம் செருப்படிப்படுவார் என்பதில் எவ்விதமான மாற்றமும் கிடையாது. அவருக்கு முன் அனுபவம் இருக்கின்றது, கல்முனையிலே அடிபட்டது. எனவே சமூகங்கள், தமிழ் சமூகம் சற்று சிந்திக்க வேண்டும்.
யாரை நாம் எம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக, அரசியல் தலைவர்களாக, ஒரு தமிழ் மகனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மக்கள் சிந்தனையோடு இருக்க வேண்டும். தமிழின துரோகிகளை நீங்கள் மீண்டும் உங்களோடு அணைத்துக் கொண்டால் நீங்கள் அழிந்து விடுவீர்கள். சுமந்திரன் என்பவர் போலியான ஒரு அரசியல்வாதி என்பது அனைவருக்கும் தெரியும். கடந்த தேர்தலிலே நிச்சயமாக சுமந்திரன் வெற்றி பெற்று இருந்தால் என்பிபி அரசாங்கத்திலே ஒரு அமைச்சர் பதவி அவருக்கு கொடுப்பதாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் கிழக்கிலே இன்னொருவர் இருக்கின்றார், போலியாக அரசியல் பேசும் ராஜபக்சவின் எடுபிடி சாணாக்கியன், இவருக்கும் ஒரு பிரதி அமைச்சர் கிடைப்பதாகவே ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் துரதிர்ஷ்டவசம் தமிழர்களுடைய ஒரு நல்ல நேரம் சுமந்திரன் படுதோல்வி அடைந்தார். ஆகவே அவருக்கு பிரதி அமைச்சர் கிடைக்கவில்லை, இவருக்கு அமைச்சர் பதவியும் கிடைக்கவில்லை. இதுவே உண்மை. எனவே இவர்கள் போலியாக வெளியிலே சிங்கள மக்களை அல்லது சிங்கள கட்சிகளை பிழையாக பேசி தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு இனவாதத்தை உண்டு பண்ணி அரசியல் செய்து தங்களுடைய பதவியை பாதுகாத்துக் கொள்வது இவர்களுடைய எண்ணம். ஏனெனில் இப்போது அவருக்கு வயது போய்விட்டது. எதிர்காலத்தில் அவர் பாராளுமன்றத்துக்கு இனிமேல் அவரால் வெற்றி பெறுவதற்கான எவ்விதமான சந்தர்ப்பமும் கிடையாது. ஆகவே ஏதாவது ஒரு வழியில் வந்து பாராளுமன்றத்துக்கு வந்து அமைச்சர் பதவியை பெற்று அதனூடாக தான் இறந்த பிறகாவது முன்னாள் அமைச்சர் அல்லது சுமந்திரன் அமைச்சர் என்று சொல்ல வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தான் அவர்கள் இருக்கின்றார்களே தவிர மக்கள் சேவை அல்ல. எனவே தற்போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தேசிய பட்டியலில் வந்தவர் கூட வெளிநாடு செல்லவிருப்பதாக கூறப்படுகிறது. உண்மையாக வெளிநாடு செல்வதற்கு அல்ல, அவர் வெளிநாட்டுக்கு அனுப்பப்பட போகின்றார். அவர் அனுப்பிய பின் சுமந்திரன் பாராளுமன்றத்துக்கு வரப்போகிறார். அப்படி வந்தால் அவருக்கு ஏதாவது பதவிகள் கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே துரோகிகளை தமிழ் மக்கள் சார்பாக என்பிபி அரசாங்கமும் இவர்களை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் என்பிபி அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுவோம் என்பதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணம், ஒரு சிறந்த கட்சியாக நான் என்பிபியை இன்று பார்க்கின்றேன். அனுரகுமார திசாநாயக்கா ஒரு சிறந்த தலைவராக, ஒரு ஜனாதிபதியாக இந்த நாட்டை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். எனவே நீங்கள் இவ்வாறான குப்பைகள், சமூக விரோதிகள், தன்னுடைய சொந்த சமூகத்துக்கு, தன்னுடைய சொந்த ரத்தத்துக்கு துரோகம் செய்பவர்களை நீங்கள் இணைத்துக் கொள்வீர்களே ஆனால் அது மாபெரும் தவறும் உங்களுடைய ஒரு பின்னடைவுமே ஆகும்.